வணக்கம் உறவுகளே. பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு புகைகளை புகைப்பதன் மூலம் பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும். முருங்கை தோட்டத்துக்கு நாங்கள் புகைகளை அடித்து நாங்கள் புகைக்கிறோம். வரும் உங்களுக்கு புகைச்சு புகைப்பதன் மூலம் பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த நெருப்புகள் பழைய புல்லுகளை செருக்கி, மரங்களுக்குள்ள புல்லுகளும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் செருக்கி போட்டு புகை மூட்டுவதன் மூலம் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இதுதான் அந்த புகைச்சு கொண்டிருக்குது. நான் உங்களுக்கு மாலை நேரத்தில் புகைக்கிறதால பூச்சிகள் விரட்டி அடிக்கப்படும். அப்போ அதால் நாங்கள் இவ்வாறு புகை மூட்டம் செய்வதன் மூலம் பூச்சிகள் விரட்டி ஓடும். முருங்கைக்கும் ஒரு நாணம். இந்த புகை அடிப்பதால் முருங்கைகளும் காய்க்கும் பூக்கும், பூச்சிகள் அற்றுப்போகும். இது ஒரு இயற்கை முறை, பழைய காலத்து முறை புகையூட்டல் என்பது. அதுதான் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு மூணு இடத்துல போட்டு மரத்துக்கு கிட்ட போடக்கூடாது. மரத்துக்கு கிட்ட போட்டால் மரம் இல்லை சொப்டானதானே பாடிப்போம். கொஞ்சம் தள்ளி வச்சு புகையெல்லாம் மூட்டுவோம். அதுதான் அந்த புகை மூட்டம். புகை மரங்களுக்கு போகும். பயன் போனால் இந்த புகை மூலம் பூச்சிகள் விரட்டும். நாணத்தில் இவையும் இரண்டு இதெல்லாம் கீழே சிரிக்கிறது. இந்த இப்படி புல்லுகள் இருக்கும். புல்லுகள் இருந்தாலும் பூச்சிகளும் பெறும். இப்போ அங்கே புகைகள் என்ன மாதிரி போகுதுண்டு முருங்கை மரத்துக்கு தான் போகும். காற்றடிக்கிறது சைடை வச்சு புகைச்சா அது போகும். புகை பக்கம் அந்த கன்றுகளுக்கு எல்லாம் போகுது புகைகள் வரும். இப்போ அது நாணமாக இருக்கும். தான் மரத்துக்குள்ளெல்லாம் போகுது புகைகள். இது ஒரு இயற்கை முறை பூச்சி கட்டு. லைட் வெளிச்சது பாருங்க, பூச்சிகள் பறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, இந்த பச்சை புல்லு நான் செதுக்கி வச்சுக்கேன். அது புகைக்கிறதுக்கு போட இதை எடுத்து பச்சை புல்லு போட்டால் தான் புகைக்கும். இப்போ எரியிற இது கொஞ்சம் காஞ்ச புல்லும் போட்டு சணல் வந்தோடனே பச்சை புல்லை மேலே போட்டுருவோம். பச்சை புல்லை மேலே போட்டால் அது புகை இன்னும் கூட வரும். இது புகைக்கிறதுக்கு பாருங்க, பச்சை புல்லை போட்டோன்னே என்ன மாதிரி புகைக்கிறேன்.
கொஞ்சம் காஞ்ச புல்லையும் போட்டு பச்சை புல்லையும் போடுவோம். இதால் புல்லுகளை மழியும் பூச்சிகளும் நாங்கள் கட்டுப்படுத்தி கொள்ளலாம். இது ஒரு இயற்கை முறையில் பூச்சிகளை விரட்டுற முறை, பழைய காலத்து முறை தான். அதில் புல்லுகளை நான் கட்டுப்படுத்தலாம். புல்லு கொட்டைகள் எல்லாமே எரிஞ்சு போடும். எரிஞ்சால் புல்லுகள் வராது. அப்போ நாங்கள் இப்படி பயன்படுத்துவதன் மூலம் எங்களோட விவசாயத்தில் குறைஞ்ச லாபங்களை செலவில் கூடின லாபத்தை எடுக்கலாம். அது மாதிரி அதுக்கும் கொஞ்சம் போடுவோம். இதுதான் விஷயம். போய்க்கு பச்சை புல்லை போட்டோன்னா இன்னும் கூட போய்க்கும். அங்கேயுமே பச்சை புல்லை போட்டோன்னே கூட போய்க்கும். இல்லை கூட போய்க்குது. இது நீங்கள் மாலை வேலையில் புகையை விட்டுவது பூச்சிகளை விரட்டும். ஏன்னா பூச்சியெல்லாம் மாலையெல்லாம் வந்திருக்கும். பகலில் அங்கேயும் போய் கீழே நின்று புல்லுகளை இருந்துட்டு மாலையில் வந்து இந்த இலைகளை அரிக்கும். அதால் இதை செய்கிற முறை உங்களுக்கு நான் இலகுவான முறை என்றபடியே அதை நான் உங்களுக்கு காட்டித்தரேன். அதுவும் போய்க்குது. சூரியன் மறைஞ்சு கொண்டிருக்கும் மேல் வானத்தில் இருந்து இது மரங்கள். சரிதானே? இந்த பூக்கள் எல்லாம் இருக்குது வளர்ந்துட்டு. ஆனால் இப்படி புல் இல்லாமல் இருந்தால் தான் பூச்சிகள் பெறாது. கீழே புல்லுகள் இருந்தால் பூச்சிகள் அந்த புல்லுக்கு இருந்துட்டு பகலில் வெயில் வர அப்புறம் இரவு மரங்களுக்கு வந்து இலைகளை அரிக்கும். இந்த இலைகளை அரிச்சிடும். புது இலைகளை அரிச்சிருக்கும். இலைகளை அரித்தபடியாக இது எங்களுக்கு கேட்காது. காயலுக்கு. சரி தானே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.